இன்னிசை குழல் ஏந்தும் எங்கள் கண்ணா உன்னை தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் கண்ணா, பாட வந்தோம் கண்ணா, பாட வந்தோம். காத்திருந்த கண்களே கருணை புரியும் கண்ணனே, கீதை சொன்ன நெஞ்சமே அருளை வழங்கும் நண்பனே. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. பார்வை ஒன்றே போதுமே சங்க பதுமநிதி இரண்டும் வலிய தந்தாலும் என்ன உன் பார்வை ஒன்றே போதுமே. பூக்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை, எதை நான் கேட்பின் உனையே தருவாய். கண்ணா கிருஷ்ணா. நீலவான ஓடையில் நீந்துகின்ற கண்ணனே, தினம் பாடும் பாடலில் வராமல் வந்த என் கண்ணா. கிருஷ்ணா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக ராஜகோபாலம் பஜே மம ஜீவனம் ராதாலோலம் பஜே. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. சின்ன கண்ணா நீ என் முன்னே வந்தால் அதுதான் என் ஜென்ம சாபல்யமே. கண்மணியே கட்டி கரும்பே உன்னால் என்னை நான் மறந்து விட்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், அதில் திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மணம் கண்டேன், அதில் மாலவன் கருணை அதில் கண்டேன். சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா.